கொரோனா பரவலை தடுக்கும் விதமாக முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் கோபிச்செட்டிப்பாளையம் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று ஒரே நாளில் அனுமதியின்றி ஊர் சுற்றியவர்களின் நூற்றி அறுபத்தி ஆறு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. தமிழகத்தில் கொரோனா இரண்டாம் அலை அதிகம் பரவி வரும் சூழலில் மத்திய மாநில அரசுகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றன. கொரோனாவை கட்டுப்படுத்தும் விதமாக நேற்று முதல் ஒரு வாரத்திற்கு முழு ஊரடங்கை தமிழக அரசு அமல்படுத்தியது. இந்த முழு ஊரடங்கின் போது மருந்தகங்கள், பால் விற்பனை நிலையங்கள் மற்றும் உணவகங்களுக்கு மட்டும் அனுமதி அளித்துள்ளது. மருத்துவமனை மற்றும் மருந்துகள் வாங்க செல்வோர் உரிய ஆவணங்களுடன் செல்ல வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்தது. இதனை மீறி வெளியே ஊர் சுற்றுபவர்களின் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் அரசு அறிவித்திருந்தது. தொடர்ந்து நேற்று முதல் அந்தந்த அனைத்து பகுதிகளிலும் தடுப்புகள் மற்றும் காவல்துறையினர் தீவிரமாக கண்காணித்தும் எச்சரிக்கை செய்தும் வருகின்றனர். இந்நிலையில் முழு ஊரடங்கு அமலில் உள்ள நிலையில் நேற்று ஒரே நாளில் கோபிச்செட்டிப்பாளையம், கடத்தூர், நம்பியூர், திங்களூர், கவுந்தப்பாடி உள்ளிட்ட பகுதிகளில் அனாவசியமாக ஊர் சுற்றியவர்களின் நூற்றி அறுபத்தாறு இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் எழுபது பேருக்கு தலா ஐநூறு ரூபாய் அபராதமும், முகக்கவசம் அணியாத ஐம்பத்தி இரண்டு பேருக்கு தலா இருநூறு ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இன்று முப்பத்தி ஐந்து வாகனங்களும் ஒரு ஆட்டோவும் காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர்.